சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் பெண்களுக்கு தீபாவளி பரிசு. யார் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தகவல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துவிட்டார். இத்திட்டத்தில் இணைய புதிதாக விண்ணப்பித்த பெண்களில் தகுதியானவர்களுக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் அவர்களது வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றனர். துணை முதலமைச்சரின் இந்த அறிவிப்பானது மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது வரை சுமார் 28 லட்சம் பெண்கள் மகளிர் உரிமை தொகை கேட்டு புதிதாக விண்ணப்பித்துள்ளன. இதனையடுத்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அவற்றில் தகுதியான பெண்களுக்கு மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்பதையும் துணை முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பார்க்கும்போது விண்ணப்பித்த 28 லட்சம் பெண்களுக்கும் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காது. இந்த மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் விதிமுறைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்பவர்களுக்கு மட்டுமே ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டு வருமானம் முதல் நில உச்ச வரம்பு வரை எல்லா விதிமுறைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். சொந்த பயன்பாட்டுக்காக 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்களாக இருப்பின் அவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காது. காலமுறை ஓய்வூதியம் ஆண்டுக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கும் கீழாக பெறுபவர்களாக இருந்து அவர்களின் குடும்பத்தில் தகுதியான பெண்கள் இருப்பின் அவர்கள் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்து இருந்தால் நிச்சயம் அவர்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகையால் புதிதாக ரேஷன் அட்டை பெற்றவர்கள், கடந்த முறை விடுபட்டவர்கள் உள்ளிட்டோர் தகுதிகள் சரியாக இருப்பின் கட்டாயம் தமிழ்நாடு அரசின் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் அரசு ஊழியர்கள், முதியோர் உள்ளிட்டோருக்கு போனஸ் அறிவித்து குஷிப்படுத்திய தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை எதிர்பார்த்து காத்திருந்த பெண்களுக்கு தீபாவளி முன்பு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியை கொடுத்து அவர்களை குஷிப்படுத்தி உள்ளார். ஆகையால் இனி வருகிற நாட்களில் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்பு. சென்னையில் பணியிடம் 30,000 சம்பளம். உடனே விண்ணப்பியுங்க. அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. எர்ணாயூர் ஒருங்கிணைந்த சேவை மையம் வடசென்னையில் பணிபுரிபவருக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. மைய நிர்வாகி, மூத்த ஆலோசகர், தகவல் தொழில்நுட்ப பணியாளர் என பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. மாதம் ரூபாய் 35,000 வரை சம்பளம் வழங்கப்படும். இதற்கு எப்படி விண்ணப்பிப்பது என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுமையாக கேளுங்க. பெண்கள் மற்றும் குழந்தை வளர்ச்சி அமைச்சகம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 24 மணி நேர உடனடி மற்றும் அவசர சேவைகளை வழங்குவதற்காக நோக்கத்துடன் பெண்கள் உதவி மையத்தை அமைக்க ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் புதிதாக துவங்கிய இருக்கக்கூடிய எர்ணாயூர் ஒருங்கிணைந்த சேவை மையம், பெண்கள் உதவி மையம், அதாவது 181 போன்ற பெண்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் முக்கிய அம்சமாக மருத்துவ உதவி, ஆலோசனை, சட்டம், உளவியல் மற்றும் உணர்வியல் ரீதியான ஆதரவு வேண்டியுள்ள ஒவ்வொரு மகளிரும் பயனடையும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. எர்ணாயூர் ஒருங்கிணைந்த சேவை மையம் வடசென்னைக்கான தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் பணியிடங்களுக்கான கீழ்கண்ட தகுதிகள் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மைய நிர்வாகி ஒரு பணியிடம் நிரப்பப்படுகிறது. சமூக பணி, உளவியல் பாடப்பிரிவில் முதுகலை பட்டம் படித்து இருக்க வேண்டும். உளவியல் ஆலோசகர் அல்லது வேளாண்மை வளர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையில் அரசு மற்றும் அரசு சாராத திட்டங்கள் அல்லது திட்டங்களுடன் அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாகத்தில் குறைஞ்சபட்சம் 4 வருட அனுபவம் உடையவராகவும், உளவியல் ஆலோசனையில் ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது வெளிப்பணிகளிலோ குறைஞ்சபட்சம் 1 வருட அனுபவம் உடையவராகவும் இருக்க வேண்டும். உள்ளூரை சார்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். அதே சமயம் வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். தேவைப்படும் பட்சத்தில் சுழற்சி முறையில் 7 நாட்களிலும் 24 மணி நேரமும் பணியாற்ற வேண்டி இருக்கும். மாத ஊதியம் பொறுத்தவரை 35,000 ஆகும். மூத்த ஆலோசகர் ஒரு பணியிடம் நிர்ணயிக்கப்படுகிறது அல்லது ஆலோசனை உளவில் பெற்றிருக்க வேண்டும். குறைஞ்சபட்ச 2 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட பெண்களுக்கு எதிரான வன்முறைகளிலிருந்து காக்கும் அரசு அல்லது அரசு சாராத திட்டங்களுடன் ஒரு நிர்வாக அமைப்பில் பணிபுரிந்திருக்க வேண்டும். ஆகையால் ஒரு வருட கால அனுபவத்தில் அதே அமைப்புக்குள்ளே அல்லது அதற்கு வெளியே பணிபுரிந்திருக்க வேண்டும். பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர் உள்ளூரை சார்ந்தவராக இருக்க வேண்டும். மாத ஊதியம் பொறுத்தவரை 22,000 ஆகும். தகவல் தொழில்நுட்ப பணியாளர் ஒரு பணியிடம் நிரப்பப்படுகிறது. இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் தர செயல்முறை ஆவணங்கள் தயாரிப்பு மற்றும் வலை அடிப்படையிலான அறிக்கையிடல் வடிவங்கள். இதில் மாநில, மாவட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனம் இவைகளில் குறைஞ்சபட்சம் 3 ஆண்டுகள் தொழில்நுட்ப அலுவலகத்தில் பணிபுரிந்த அனுபவம் தேவை. உள்ளூரை சார்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். மாத ஊதியம் பொறுத்தவரை 20,000 ஆகும். வழக்கு பணியாளர்கள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. சமூக பணியில் இளங்கலை பட்டம் ஆலோசனை உளவியல் பெற்றிருக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையில் அரசு மற்றும் அரசு சாராத திட்டங்கள் அல்லது திட்டங்களுடன் அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாகத்தில் ஒரு வருட முன் அனுபவம் உடையவராகவும் உளவியல் ஆலோசனையில் ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது வெளிப்பணிகளிலோ குறைஞ்சபட்சம் ஒரு வருட அனுபவம் உடையவராகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எப்படி விண்ணப்பிப்பது? மேற்காணும் பதவிகளுக்கு உரிய சான்றிதழ்களுடன் 31/10/2025 மாலை 5 மணிக்குள் மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், 8வது தளம், சிங்காரவேலன் மாளிகை, ராஜாஜி சாலை, சென்னை 1 என்ற முகவரியில் நேரடியாகவும் தபால் மூலமாகவும் மற்றும் oscnorthchennai@gmail.com மூலமாகவும் விண்ணப்பம் செய்திடுமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.